எங்களோட சம்பளத்தையுமே vadivelu பிடுங்கிக் கொள்றாரு. பிரபல நடிகர் சொன்ன ஷோக்கான நியூஸால ரொம்பவே பரபரப்பான விஷயம் ஏற்பட்டிருக்குது. vadivelu இப்ப மீண்டும் பிஸியா நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் கடைசியா நடிச்ச மாமன்னன் படம் அவருக்கு ரொம்ப பெரிய பெயரையும் பெற்றுக் கொடுத்திருக்குது. அடுத்ததா ஃபகத் ஃபாசிலோட மாரிசன் படத்திலையும் நடிச்சு முடிச்சிருக்கிறாரு அவர். சுந்தர்சியோட கேங்கர்ஸ் படத்திலையும் நடிக்க கமிட் ஆகியும் இருக்கிறாரு. இந்த சூழல்ல அவர் குறித்து பிரபல நடிகரான கொட்டாச்சி கூறியிருக்கிற விஷயம் ரசிகர்களிடையே உச்சகட்ட ஷோக்கையும் கொடுத்திருக்குது. வைகை புயல் என்று சொல்லி தமிழ் சினிமாவுல கொண்டாடப்படும் vadivelu காமெடி உலகத்துல தனக்கான தனி சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி இருக்கிறாரு. காமெடி ட்ராக் எழுதி கொடுக்க அவருக்குன்னு தனி டீமே இருந்தாலும் அதை தன்னோட நடிப்பால மேன்மேலும் மெருகேற்றி இருக்கிறவருன்னே சொல்லலாம். முக்கியமா தன்னை தானே தாழ்த்தி கொண்டு அவர் செய்யற காமெடிகள் ரசிகர்களை ரொம்பவே வெகுவா கட்டி போட்டும் இருக்குது. இதன் காரணமாகவே அவர் நடிக்காத படங்களே இல்லை என்ற நிலை ஹாலிவுட்லயும் நிலையாக இருந்திருக்குது. சூழல் இப்படி இருக்க அவருக்கு மறைந்த விஜயகாந்துக்கும் இடையே மோதலும் ஏற்பட்டிருக்குதாம். அந்த மோதல்ல விஜயகாந்த பழி தீர்க்க திமுகவோட மேடையில ஏறி இருக்கிறாராம் vadivelu. ஆனா அரசியல் மேடை அவரையும் அவரோட கிராஃபையும் அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்குதாம். இதன் காரணமாவே கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு வாய்ப்புகள் குறைஞ்சிருக்கிற சூழல்ல ஒரு கட்டத்துல வடிவேல திரையிலேயே காண முடியாம போயிருக்குதுன்னு அவரோட ரசிகர்களுக்கு சோகமாவும் அமைஞ்சிருக்குது. இதுக்கு பிறகு அவருக்கு இருந்த சில பஞ்சாயத்துக்கள் அனைத்துமே முடிச்சு வைக்கப்பட்டதுக்கு பிறகு நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படத்துல ரீ என்ட்ரி கொடுத்திருக்கிறாரு vadivelu. அந்த படம் சரியா போகாவிட்டாலும் அடுத்ததா அவர் நடிச்ச மாமன்னன் திரைப்படம் மெகா ஹிட் ஆகி இருக்குன்னே சொல்லலாம். அந்த படத்துல vadivelu வேறொரு பரிமாணத்துல நடிச்சு தான் எவ்வளவு பெரிய நடிகன்ன்றதை மீண்டும் உணர்த்தி இருக்கிறாருன்னே சொல்லலாம். இப்போது மாரிசன், கேங்கர்ஸ் உள்ளிட்ட படங்களையும் கூட கமிட் ஆகி இருக்கிறாரு. அவர் சர்ச்சைகள்ல இருந்து வெளியே வந்து விட்டார் என்று பார்த்தா அவர் மீது சக நடிகர்கள் வைக்கும் குற்றச்சாட்டுக்கள் நீண்டு கொண்டே போய் கொண்டிருக்குது. தங்களை அவர் வளரவே விட மாட்டாராம், அடிமை போலவே நடத்துவாராம் என்று சொல்லி அவரோட நடிச்ச காமெடி நடிகர்கள் தொடர்ந்து கூறுவதுண்டு. அதுக்கெல்லாம் vadivelu இதுவரை பெருசா எந்த ஒரு ரியாக்டுமே பண்ணல. இந்த சூழல்ல vadivelu பற்றி பிரபல நடிகரான கொட்டாச்சி கூறியிருக்கிற விஷயம் அதிர்ச்சியை கிளப்புறதாவும் இருக்குது. அவர் கொடுத்த பேட்டி ஒன்றுல தயாரிப்பாளர் எப்பவுமே எங்களை போன்ற நடிகர்களுக்கு மொத்தமாகத்தான் சம்பளத்தை கொடுப்பாங்களாம், அத vadivelu நானே அவங்கள்ட்ட கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிடுங்கிடுவாராம். தயாரிப்பாளர் எவ்வளவு பணம் கொடுக்கிறாரோ அதை வாங்கி கொண்டு எங்களுக்கு அதுல பாதி சம்பளம் தான் கொடுப்பாரு. ஆனா விவேக் சார் அப்படி இல்லை, தன்னோட நடிக்கிற நடிகர்களுக்கு டெய்லி சம்பளம் எவ்வளவோ அதை அப்படியே கொடுக்க சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்றாராம். அடுத்ததா இதனுடைய தொடர்ச்சியா வடிவேலோட பயோடேட்டாவை பத்தியும் பார்த்துட்டு வந்துருவோம். vadivelu தமிழ் திரைப்பட நடிகரும் பின்னணி பாடகரும் கூட. இவர் மதுரை மாவட்டத்தையும் கூட சேர்ந்தவர்.
1991ஆம் ஆண்டுல கஸ்தூரி ராசா இயக்கின என் ராசாவின் மனசிலே என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானவர். vadivelu தன்னோட அசாத்தியமான நகைச்சுவை கலந்த நடிப்பு திறமையாலையும் வைகை புயல் எனும் பட்ட பெயருடன் பரவலாக அறியப்பட்டாரு. அதுக்கு பிறகு இவரோட அங்கீகாரம், இவர் தன்னோட சிறப்பான நகைச்சுவை நடிப்புக்காக சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான தமிழக அரசோட விருதையும் கூட 5 முறை பெற்றிருக்கிறாராம். காலம் மாறி போச்சு, வெற்றி கொடிகட்டு, தவசி, இம்சை அரசன், புலிகேசி, காத்தவராயன் போன்ற திரைப்படங்களுக்காக சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் 2005ஆம் ஆண்டுல வெளியான சந்திரமுகி திரைப்படத்துக்காகவும் கூட பெற்றிருக்கிறாராம். அடுத்ததான் மருதமலை, ஆதவன் போன்ற திரைப்படங்களுக்காக சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருதையும் விஜய் விருதையும் கூட பெற்றிருக்கிறாராம். அடுத்ததா இவரோட பிறப்பை பற்றி பார்த்தோமா இருந்தா, இவருடைய பெற்றோர் சரோஜினி அம்மாள் மற்றும் நடராச பிள்ளை ஆவார்கள். இவங்களுக்கு கன்னிகா, பரமேஸ்வரி, கார்த்திகா, கலைவாணி ஆகிய மகள்களும் சுப்பிரமணி என்ற மகனுமே இருக்கிறாங்களாம். திரைப்படங்கள்ல நடித்த பிறகுதான் பணம் புகழோட வசதியா வாழ்ந்தாலும் தன்னோட கடந்த கால ஏழ்மையோட போராடினதை மறக்காத vadivelu தன்னோட மகன் சுப்பிரமணிக்கு சிவகங்கை திருப்புவனத்துல ஒரு கூரை வீட்டுல வசிக்கும் ஏழ்மையான ஒரு பெண்ணை திருமணம் செய்து வச்சிருக்கிறாராம். அடுத்ததா இவருடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய தொடர்ச்சியையும் பார்ப்போம். பள்ளியில படிச்ச அனுபவம் என்றதே இவருக்கு கிடையாதாம். நண்பர்களோட இணைஞ்சு சிறு சிறு நாடகங்கள்ல மேடையில அரங்கேறி இருக்கிறாராம். அந்த நாடகங்கள்ல நகைச்சுவையான கதாநாயகனாகவும் நடிச்சிருக்கிறாராம். இவரோட தந்தை இறந்து விடவே குடும்பம் மிகவும் வறுமைக்கும் உட்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து மதுரையில இருக்கிற புகைப்படங்களுக்கு கண்ணாடி பிரேம்கள் செய்யும் ஒரு சின்ன கடையில வேலை செய்து வந்திருக்கிறாரு. அந்த தருணத்துலதான் நடிகர் ராஜ்கிரண் ஒரு முறை இவரோட ஊருக்கு போன போது எதிர்பாராத விதமாக அவருடைய அறிமுகம் கிடைக்கப்பெற்றிருக்குது. அதன் அடிப்படையிலே சென்னைக்கு வந்து சேர்ந்த vadivelu ராஜ்கிரனோட அலுவலகம் மற்றும் வீடு என அவருக்கு தேவையான எல்லா வேலையுமே பார்த்து வந்திருக்கிறாராம். ராஜ்கிரண் என் ராசாவின் மனசிலே என்ற திரைப்படத்துல வடிவேலுவையும் முதன் முதலா திரைக்கு அறிமுகப்படுத்தியும் கூட இருக்கிறாராம். அதை தொடர்ந்து இவருடைய சினி அறிமுகத்தை பார்த்தீங்கன்னா 1991ஆம் ஆண்டு கஸ்தூரி ராஜாவின் இயக்கத்துல ராஜ்கிரண் தயாரிச்சு கதாநாயகனாகவும் நடித்த என் ராசாவின் மனசிலே என்ற திரைப்படத்துல முதன் முதலா ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்துல நடிக்க வாய்ப்பு பெற்ற இவர் ஒரு பாடலையுமே கூட பாடியிருக்கிறாரு. போடா போடா புண்ணாக்கு என்ற பாடல் மூலம் திரையில் தோன்றிய இவர் தன்னுடைய முதல் திரைப்படத்திலேயே ஒரு நடிகனாகவும் பாடகனாகவும் தன்னுடைய பெயரை தமிழ் சினிமாவில தடம் பதிச்சிருக்கிறாரு. அதுக்கு பிறகு மற்றும் ஒரு தயாரிப்பாளர் நடராஜன் மூலம் 1992ஆம் ஆண்டு RV உதயகுமாரோட இயக்கத்துல சின்ன கவுண்டர் என்ற திரைப்படத்துல கதாநாயகன் vijayakanth அவர்களுக்கு குடை பிடிக்கிற பண்ணையாள் கதாபாத்திரத்திலையும் நடிச்சிருக்கிறாரு.
இந்த திரைப்படத்துக்கு பிறகு RV Udhayakumar அவர்களால பிரபு, கார்த்திக், கமல் என்று சொல்லி அந்த காலகட்டத்துல தமிழ் சினிமாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த கதாநாயகர்களின் அறிமுகமும் கிடைக்கப்பெற்றிருக்குது. வடிவேலுவோட முதல் படமான என் ராசாவின் மனசிலே திரைப்படத்திலிருந்து இயக்குனர் சங்கரோட இயக்கத்துல வெளியான காதலன் திரைப்படத்துக்கு முன்னர் வரை தமிழ் திரைப்படத்துறையில புகழ்பெற்ற நகைச்சுவை இரட்டையர்களான கவுண்டமணி, செந்தில் நடித்த நகைச்சுவை, அதை தொடர்ந்து பிரபலமான சின்ன கவுண்டர் திரைப்படத்தை தொடர்ந்து வரவு எட்டனா செலவு பத்தனா, இளவரசன், சிங்காரவேலன், தேவர் மகன், காத்திருக்க நேரமில்லை, கிழக்கு சீமையிலே, நிலக்குயில், அடுத்ததாக மகாராசன் என்று ஒரு வருடத்துல பல படங்களையும் நடிக்க தொடங்கி இருக்கிறாரு. குறுகிய காலகட்டத்திலேயே அந்த காலத்துல அசைக்க முடியாத நகைச்சுவை அரசர்களாக விளங்கி கொண்டிருந்த கவுண்டமணி மற்றும் செந்தில் அவர்களோட இணையோட மூன்றாவது நகைச்சுவை நடிகராகவும் கூட வலம் வந்திருக்கிறாரு. தொடக்கத்துல இவர் நடித்த அரண்மனை கிளி, கோகுலம், காதலன், ராசகுமாரன், வாட்ச்மேன், பொங்கலோ பொங்கல், காலம் மாறி போச்சு, ராசையா, முத்து, நந்தவனத்தேரு, ஆனழகன், காதல் தேசம், Sundara Purushan, mister Romeo, love birds, Ganga Gowri, Bharathi Kannamma, Tirupati Ezhumalai Venkatesa, Viralukketha Veekam மற்றும் முதல்வன், வண்ண தமிழ் பாட்டு, அதை தொடர்ந்து கந்தா கடம்பா கதிர்வேலா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, பாட்டாளி போன்ற பல திரைப்படங்களையும் இவர் ஏற்று நடித்த நகைச்சுவை கதாபாத்திரங்கள் தமிழ் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பையும் கூட பெற்று தந்திருக்குது. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு பல வெற்றி படங்கள்ல முக்கிய அங்கமாக விளங்கிய இவர் 2000ஆம் ஆண்டு சேரனோட இயக்கத்துல வெளிவந்த வெற்றி கொடிகட்டு திரைப்படத்துல பார்த்திபனோட இணைஞ்சு நடித்த நகைச்சுவை காட்சிகள் மற்றும் தமிழ் ரசிகர்களிடையே மாபெரும் கைத்தட்டலையும் கூட பெற்று தந்திருக்குது. அதை தொடர்ந்து 2001ஆம் ஆண்டு வெளிவந்த ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம் அவருக்கு மேலும் புகழை தேடி தந்திருக்குன்னே சொல்லலாம். தொடர்ந்து தமிழ் சினிமாவில அனைத்து முன்னணி கதாநாயகர்களோடையும் சேர்ந்து பல திரைப்படங்கள்ல நடிச்ச அவரோட திரைப்பட வாழ்வுல 2003ஆம் ஆண்டு வெளிவந்த வின்னர் திரைப்படம் அவரோட சினிமா வாழ்க்கையில மாபெரும் திருப்பத்தையும் கூட ஏற்படுத்தி இருக்குது. அந்த திரைப்படத்துல இடம்பெற்ற அனைத்து நகைச்சுவை காட்சிகளுமே சிறியவர் முதல் பெரியவர் வரை என அனைவரையுமே ரசிக்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். வருத்தப்படாத வாலிபர் சங்கம் ஒன்றை அமைச்சு கைப்புள்ள என்ற கதாபாத்திரத்துல அவர் செய்த நகைச்சுவைகள் உண்மையிலேயே நகைச்சுவையின் உச்சத்துக்கு கொண்டு சென்றிருக்குதுன்னே சொல்லலாம். உண்மையில் நகைச்சுவையின் உச்சத்துக்கு கொண்டு சென்றிருக்குன்னே சொல்லலாம். நினைச்சு பார்த்தாலே சிரிப்பு வர அளவுக்கு உடல் அசைவு, உடை, முக பாவனை, வசனங்கள் என்று அனைத்துலயுமே முத்திரை பதிச்சிருப்பாரு வடிவேலு. கதாநாயகர்களை விட ஒரு நகைச்சுவை நடிகர்களுக்கு முகபாவனையும் உடல் மொழியும் ரொம்பவே முக்கியமான ஒன்று.
இவ்விரண்டையுமே தன்னோட நகைச்சுவையில வெகு இயல்பா வெளிப்படுத்தி ரசிகர்களை சிரிப்புண்ட ஒரு மழையிலேயே நனைய வச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். கலைகள்ல சிறப்பு மிக்கவையாக கருதப்படுறது நகைச்சுவை தான். ஒருவனை எளிதில அழவோ இல்லாட்டிக்கு கோவப்படவோ வச்சிடலாம். ஆனா சிரிக்க வைக்கிறதுன்றது ரொம்பவே எளிதான ஒரு காரியமும் இல்லை. அத்தகைய கடினமான ஒரு பணியை தன்னோட நகைச்சுவை பேச்சிலையும் உடல் அசைவிலையும் முக பாவனையிலையும் ரொம்பவே இயல்பா தன்னோட நகைச்சுவையில அற்புதமா வெளிப்படுத்தி ரசிகர்களை சிரிப்பெனும் மாபெரும் கடல்ல மெய்மறக்க செய்திருக்கிறாரு vadivelu. மேலும் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை தன்னோட நகைச்சுவை நடிப்பால கட்டி போட்டிருக்கிறாருன்னே சொல்லலாம். இவரோட வசனங்களை மக்கள் நிஜ வாழ்க்கையிலையும் பயன்படுத்தி ரொம்ப மோசமான தருணங்களை கூட நகைச்சுவையாக்கி கொள்ளும் அளவுக்கு மாபெரும் தாக்கத்தையே மக்களிடத்துல ஏற்படுத்தி இருக்கிறாரு. குறிப்பாக கதாநாயகர்கள் பஞ்ச் டயலாக் பேசுவாங்க. ஆனா வடிவேலோட நகைச்சுவையில உதிர்ந்த அனைத்து வார்த்தைகளையுமே பஞ்ச் டயலாக்கை தாண்டி வரவேற்பையும் கூட பெற்றிருக்குதுன்னு சொல்லலாம். மேலும் சொல்ல போனா ஒவ்வொரு குழந்தைக்குமே இவர் பேசின நகைச்சுவை வசனங்கள் அத்துப்படி என்றே சொல்லலாம். இதை விட ஒரு நடிகனுக்கு வேற என்ன விருது தான் பெருமை சேர்க்க முடியும்? காதலன் திரைப்படம் 1994ஆம் ஆண்டுல வெளியான பிறகு தமிழ் திரைப்படத்துறையில இவருமே ஒரு முக்கியமான நபரா கூட வளர்ந்திருக்காரு. இவர் நடித்த திரைப்படங்கள்ல பாரதி கண்ணம்மா, வெற்றி கொடிகட்டு, வின்னர், மருதமலை மற்றும் சந்திரமுகி போன்ற திரைப்படங்கள் குறிப்பிடத்தக்க ஒன்றாகவே காணப்படுது. இவர் இரட்டை வேடத்துல கதாநாயகனா நடிச்ச இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு திரைப்படமாவே அமைஞ்சாலும் அதற்கு பிறகு இவரோட நடிப்புல வெளியான இந்திரலோகத்தில் நா அழகப்பன் திரைப்படம் 2008ஆம் ஆண்டு எதிர்பார்த்த அளவுல வெற்றி பெறையில. அதுக்கு பிறகு vadivelu இதுவரை பல்வேறு விதமான கதாபாத்திரங்களையும் கூட நடிச்சிருக்கிறாரு. நகைச்சுவைகள்ல பல வித்தியாசமான கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிருக்கிறாரு. நகைச்சுவையில தனக்கென்று ஒரு தனி பாணியவும் ஏற்படுத்தி கொண்டு சினிமா ரசிகர்களை சிரிக்க வச்சிருக்கிறாரு. இவரோட நகைச்சுவை காட்சிகள் பெரும்பாலுமே வீண் வம்பிழுத்து அடி வாங்குறதாவும், யாரேனும் தவறு செஞ்சிருந்தா தட்டி கேட்டு அது மூலமா அடி வாங்குறதாவும், இல்லாட்டிக்கு கை தேர்ந்த திருடனாவும், மக்களோட அறியாமை மற்றும் மூட நம்பிக்கையை பயன்படுத்தி அவர்களை ஏமாற்றுறதாகவும் தான் கூட தோன்றியிருக்கிறாரு. இவரோட நகைச்சுவை வசனங்களான ஆஹா ஒரு குரூப்பா தான் அலையிறாங்கய்யா, அடுத்ததாக வந்துட்டாயா வந்துட்டாயா மற்றும் சந்திரமுகி திரைப்படத்துல இடம்பெற்ற மாப்பு வச்சிட்டாயா ஆப்பு போன்றவையும் ரொம்பவே ஃபேமஸான ஒரு டயலாகாவே காணப்படுது. இந்த வசனங்கள் அனைத்து தரப்பு ரசிகர்களிடையுமே மாபெரும் தாக்கத்தை கூட ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த வசனங்கள் அன்றாட வாழ்க்கையில பலராலையுமே பயன்படுத்துறது குறிப்பிடத்தக்க ஒன்றாவே காணப்படுது. நகைச்சுவை வசனங்கள் மட்டும் இல்லாம அந்த வசனங்களோட உச்சரிப்பு மற்றும் அவரோட உடல் மொழி போன்றவை அவரை மற்ற நகைச்சுவை நடிகர்களிலிருந்து வேறுபடுத்தியே காட்டியிருக்குது. இத்தகைய நடிப்பு திறமையால குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே ரசிக்கும் ஒரு நகைச்சுவை நாயகனாக வலம் வராரு vadivelu. இவர் இதுவரை 250க்கும் மேற்பட்ட திரைப்படங்களையும் கூட நடிச்சிருக்கிறாரு. அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி சிரிக்க வைக்கிறதுல கிடைக்கிற மகிழ்ச்சிக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம்.
அப்படி அற்புதமான கலையை தன்னோட உடல் அசைவுகளாலையும் முக பாவனைகளாலையும் நகைச்சுவை வசனங்களாலையும் சிரிப்பு என்ற மேடையிலேயே அரங்கேற்றி 6 வயது குழந்தை முதல் 60 வயது பெரியவர் வரை தன்னோட நகைச்சுவை நடிப்பால கட்டி போட்டு வச்சவர் தான் வைகை புயல் Vadivelu. N S. Krishnan, Chandrababu, Surulirajan, T S. Balaiah, V K. Ramasamy, நாகேஷ்னு தொடங்கி கவுண்டமணி, செந்தில், விவேக், சந்தானம் என்று சொல்லி பல நகைச்சுவை நடிகர்களை தமிழ் திரைப்பட களம் சந்திச்சிருக்குது. ஒவ்வொருவருமே ஒவ்வொரு காலகட்டத்துல சிறப்பு பெற்றவர்கள் தான். ஆனா சமகாலத்துல அனைவரையுமே கவர்ந்த நகைச்சுவை நடிகர் வடிவேலுண்டா யாராலையுமே மறுக்க முடியாது. 1991ஆம் ஆண்டு தொடங்கி 2005ஆம் ஆண்டு வரை பல படங்களையுமே நகைச்சுவை நடிகரா நடிச்சு வந்த இவர் 2006ஆம் ஆண்டு இயக்குனர் சங்கரோட தயாரிப்புல செம்புதேவனோட இயக்கத்துல வெளிவந்த இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி என்ற திரைப்படத்துல முதன் முதலா இரட்டை வேடங்களையும் கதாநாயகனா கூட நடிச்சிருந்தாரு. இதுல இவர் ஏற்று நடிச்ச 2 கதாபாத்திரங்களுமே ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பையும் கூட பெற்றது. வரலாற்று பின்னணியை கதையாக கொண்டு முழுநீள நகைச்சுவை திரைப்படமாவே உருவாக்கப்பட்ட இந்த படம் குறிப்பிடத்தக்க வெற்றியையும் கூட பெற்று தந்தது. ஆனா அதுக்கு பிறகு 2008ஆம் ஆண்டு தம்பிராமையாவோட இயக்கத்துல இந்திரலோகத்தில் நா அழகப்பன் என்ற திரைப்படம் மீண்டும் கதாநாயகனாக நடிச்சு மேலுமே சிறப்பு பெற்றிருந்தாரு. இப்படி பல சாதனைகளை படைச்ச நம்ம வடிவேலு திரையுலக விட்டு 2 ஆண்டு காலம் விலகி இருந்த வடிவேலு தெனாலிராமனோட திரைப்படத்தின் மூலமாக மீண்டும் தமிழ்ல நடிக்க களமிறங்கி இருக்கிறாரு. இவ்வாறு மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தொடர்பான எக்ஸ்க்ளூசிவான விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு Murasu TVயுடன் இணைந்திருங்கள்.